கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா.இரா.நடராசன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். ஆசிரியர் குறிப்பு: ஆயிஷா.இரா.நடராசன் 2014ஆம் ஆண்டு சிறுவர் இலக்கியத்துக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தமிழின் முன்னணி அறிவியல் வரலாற்றாளர். இயற்பியல், கல்வி மேலாண்மை மற்றும் உளவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்ற இவரது நூல்களில் உள்ள எளிமையும் அங்கதம் கலந்த நகைப்புணர்வும் இவரை சுஜாதாவுக்கு அடுத்த முக்கிய அறிவியல் எழுத்தாளராக அறிய வைத்துள்ளது. நூல் அறிமுகம். தேர்ந்த கதை சொல்லியான ஆயிஷா.இரா.நடராசன் சிறாரின் வண்ணமயமான உலகை தன் கதைகளில் உருவாக்கும் ரசவாதம் கைவர பெற்றவர். குழந்தைகள் உலகின் மிகு புனைவிற்குள் அறிவியலும் வந்து அவர்களை சென்று சேரும் வகையில் அமையும் அவரது கதைக்களம்தான் இந்த கதைடாஸ்கோப். கதறி அழும் சிங்கம், உதார்விடும் சுறாமீன், அயல், கயல் மயல் முயல் குட்டிகள் என கதைகள் அனைத்திலும் வலம் வரும் பாத்திரங்கள் ஒபிசிட்டி எனும் உடல் பருமன் பிரச்சனை முதல் சமாதான சகவாழ்வு வரை கற்றுத்தருகின்றன. ஆடல் பாடலுடன் கிண்டல் கேலியுடன் கற்றலை இன்பமாக்குகின்றன. இதோ கதைடாஸ்கோப். அந்த காட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? அதுதான் கதைக்காடு. அதுவும் ஒரு அடர்ந்த கதைக்காட்டில் அந்த பகுதியில் அந்த நேரத்தில் ஒரே கூச்சல் குழப்பம், பல வகையான கூக்குரல்கள். தனது வாலால் மரத்தில் தொங்கியபடி குட்டி குரங்கு பாப்பா பதறியது. என் பேரு கவிதா, என்னை யாருக்காவது தெரியுதா? அட்ரஸ் தெரியாதவளா ஆயிட்டேனே. இந்த பக்கம் ஒரு குதிரை குட்டி இங்கேயும் அங்கேயும் வருத்தத்தோடு ஓடிக்கொண்டிருந்தது. என் பேரு குதிரை குமரேஷ், யாராவது உதவி பண்ணுங்க. நான் யாரு, எங்க போகணும்? யானை குட்டி ஒன்று பிளிறியது. எல்லாரும் அந்த பக்கம் திரும்பி பார்த்தாங்க. நான் தான் மாசாணம், தோழர் மாசாணம். நான் எப்படி இங்கே வந்தேன்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. உடனே மறுபடி ஒரே கூச்சல், காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நாங்கெல்லாம் யாரு? எல்லாரும் அலறினாங்க. நான் தான் சிங்கம் சிங்காரம், என்னை யாருக்காவது தெரியுதா? ஐயோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே. யாராச்சும் ஒரு சிங்கம் கதறி அழுது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப பாவம் இல்லையா? என்னோட பேரு கோபால் கரடி, நான் தான் குவா குவா வாத்து. நாங்கள் தான் அந்த அயல் கயல் மயல் முயல்கள். நானும் முயல் தான், ஆனால் என்னோட பேரு முத்து முயல். இப்படி விதவிதமான குழப்ப சத்தங்கள். பாவம் அந்த காட்டுப்பகுதி விலங்குகள். நாங்கெல்லாம் யாரு? எங்களை யாராச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ். அவர்கள் பெரிய ஆபத்தில் இருப்பதாக கூட சொல்லலாம். ஆனால் நமக்கு நாம யாருன்னே தெரியலேனா அது ஆபத்து இல்லையா என்ன? நான் தான் முல்லா கரடி, ஆனால் எனக்கு அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. என்ன ஒரு குழப்பம். ஆனால் அங்கே அந்த இடத்துல நம்ம பூமாக்கா வந்துட்டாங்க. பூமாக்கா யாருன்னு தெரியுமா?
அவங்க தான் செல்வி பாப்பாவோட அக்கா பூமாக்கா. செல்வி பாப்பா யாரு தெரியுமா? அவங்க தான் பூமாக்காவோட தங்கச்சி செல்வி பாப்பா. பூமாக்காக்கு என்னெல்லாம் தெரியும்னு உங்களுக்கு தெரியுமா? பூமாக்காக்கு விதவிதமாக பொம்மை செய்ய தெரியும். மணி அடிக்கிற பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, உருண்டோடும் பொம்மை, பீப்பி ஊதும் பொம்மை, பின்னல் முடி பொம்மை, நகர்ந்து போகும் பொம்மை, நடமாடும் பொம்மை, டிவி பொம்மை, கம்ப்யூட்டர் பொம்மை. ஆனால் அங்கே அந்த காட்டில் அந்த இடத்துல அந்த நேரத்தில் குழப்பந்தான் மிஞ்சிச்சு. என் பேர் அட்டை கருப்பு குஞ்சு காக்கா. என்னை யாருன்னு யாருக்காவது தெரியுதா? ப்ளீஸ். நான் தான் கரடி காத்தவராயன். எங்கேருந்து இங்கே வந்தேன்னே தெரியல. என் பேர் பெரிய பவானி எலி. எனக்கு வால் தான் அறுந்து போச்சு. எப்படி அருந்ததுன்னு யாராச்சும் சொல்லுங்களேன் ப்ளீஸ். செல்வி பாப்பாக்கு பாவமாக இருந்துச்சு. பூமாக்கா பூமாக்கா, இவங்களுக்கு உதவ முடியுமான்னு அவளோட அக்கா கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பூமாக்கா ரொம்ப நேரம் யோசிச்சாங்க. அப்புறம் அழகான ஒரு பொம்மை கருவியை செஞ்சாங்க. மாய மந்திர கருவி அது. 3 நீண்ட கண்ணாடி சில்லு, 7-8 கலர் வளையல், அப்புறம் நிறைய உடஞ்ச வார்த்தைகள். ஆஹா, கருவி ரெடி. கதைடாஸ்கோப் பார்த்தீங்களா? கண்ணில் வச்சு பார்த்தா விதவிதமான வண்ணத்தில் படம் படமாக தெரியுமே. அதே போல தான் இது கதைடாஸ்கோப். பூமாக்கா சொன்னதும் எல்லாருக்கும் உற்சாகம். இதுக்குள்ளே பார்த்தா கதை தெரியுமா? செல்வி பாப்பா கேட்டது. எங்களோட கதை இதுக்குள்ளே இருக்கா? 2 நாய்க்குட்டிகள் கேட்டன. என் பெயர் வெள்ளையன், இவன் பெயர் கட்டையன். அங்கிருந்து ஒரு மான் ஓடோடி வந்தது. இந்த கதைடாஸ்கோப்புள்ள என்னோட கதையும் இருக்கா? என் பேரு நேசம்மான். சரி சரி, நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. பூமாக்கா சத்தமாக சொன்னாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து கதைடாஸ்கோப் பார்க்கலாம், உங்கள் கதைக்குள்ள பத்திரமா போகலாம். கதை 3, கேரட் யுத்தம். ஒரு முயல் குடும்பம் இருந்தது. அப்பா பேரு காது காமேஷ், அம்மா வெள்ளையம்மா. 3 குட்டி முயல் சுட்டீஸ், அயல், கயல், மயல். அதுதான் அவங்களோட பேரு. எப்பயும் 3 பேரும் சண்டை தான். ஒரு நாள் அம்மா முயல் வெள்ளையம்மா அப்பா காது காமேஷும் என்ன சாப்பிட்லான்னு கேட்டாங்க. எனக்கு குண்டு கேரட் வேணும் என்றது கயல். எனக்கு கொழுத்த கேரட் வேணும் என்றது கயல். எனக்கு பருத்த கேரட் வேணும் என்றது மயல். பக்கத்து வயலில் போய் பிடுங்கி எடுத்துட்டு வாங்களேன் என்றது அம்மா. ஒத்துமையா போங்க என்றது அப்பா. இல்லை, அவங்க அவங்களுக்கு தேவையானதை அவங்க அவங்களே கொண்டு வருவோம் என்றது அயல். கேரட் கண்டுபிடிக்கிறது அவங்க அவங்க வேலை என்றது கயல். யார் முதல்ல கொண்டு வராங்கன்னு பார்க்கலாம் என்றது மயல்.
மூணும் விழுந்தடிச்சு ஓடிச்சு. அது ஒரு பெரிய வயல், கேரட் முளைக்கும் ஊட்டி வயல் காடு. அயல், கயல், மயல் மூன்று முயல் குட்டீஸும் போட்டி போட்டு ஓடி ஓடி இங்கேயும் அங்கேயும் போச்சு. ஒரு மகா குண்டு கேரட்டை கண்டுபிடித்தது அயல். ஒரு கொழு கொழு கொழுத்த கேரட்டை கண்டுபிடித்தது கயல். ஒரு மிக மிக பருத்த கேரட்டை கண்டுபிடித்தது மயல். மகா குண்டு கேரட்டை புடுங்க பலமாக முயற்சி செய்தது அயல். அது வரவே இல்லை. கொழு கொழு கொழுத்த கேரட்டை பிடுங்க முக்கி முக்கி முயற்சி செய்தது கயல். ஆஹா ஆஹா, அதுவும் வரல. தன் மிக மிக பருத்த கேரட்டை பிடுங்க தம் பிடித்து முயற்சி செய்தது முயல். உய், அதுவும் வரல. சோர்வாகி மூன்று முயல் குட்டிகளும் மூச்சு வாங்க உட்கார்ந்தன. கலகலன்னு ஒரே சத்தம். கேரட் எல்லாம் அவங்கள பார்த்து கேலியா சிரிச்சிச்சு. முயல் குட்டீஸ்க்கு அழுகையா வந்துச்சு. அழுக மட்டும் இல்லை, கோவமும் வீராப்பும் கூட சேர்ந்தே வந்துச்சு. மறுபடியும் முயற்சி பண்ணலாம் வாங்க அப்படின்னு சொல்லிச்சு அயல். நம்ம பார்த்தா சிரிக்கிறாங்க, கொதித்தது கயல். இப்ப பாருங்க என்றது மயல். தனது கேரட்டை பிடுங்க போக கயல் திடீரென்று யோசித்தது. எனக்கு உதவி செஞ்சா உங்களுக்கும் நான் உதவி பண்றேன் என்றது. சரி என இணைந்தது மயல். சரி நானும் என இணைந்தது அயல். அயல், கயல், மயல் மூன்றுமாக இணைந்து பிடுங்கிய போது அந்த அதிசயம் நடந்தது. குண்டு கேரட், கொழுத்த கேரட், பருத்த கேரட் மூன்றுமே கிடைச்சிச்சு. ஐ சூப்பர்! அன்னையிலிருந்து அவங்களுக்குள்ள சண்டையே கிடையாது. கதைடாஸ்கோப் எதில் இயங்குகிறது? எல்லாரும் அமைதியானாங்க. பூமாக்கா மடியில படுத்து தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிச்சு செல்வி பாப்பா. ஆபத்து ஆபத்து என்றார் பூமாக்கா. யாராவது ஒருத்தர் தூங்கினாலும் கதைடாஸ்கோப் வேலை செய்யாது. ஐயோ போச்சுடா, இப்படி பல குரல்கள் வந்தன. பாப்பா தூங்காத பாப்பா என்றபடி குரங்கு கவிதாவும் குதிரை குமரேஷும் வந்து ஆடி காட்டின. அவர்களது ஆட்டத்தை பார்க்க வினோதமாக இருந்தது. செல்வி பாப்பா சட்டுன்னு எழுந்து சிரிச்சாங்க. கதைடாஸ்கோப் இயங்குறது மின்சாரத்தால இல்லை, பேட்டரியால இல்லை, பெட்ரோலால இல்லை, மண்ணெண்ணெயால இல்லை என்றார் பூமாக்கா. சூரிய சக்தியால இருக்குமோ என்றது சிங்கம் சிங்காரம். அது கூட இல்லை. கதைடாஸ்கோப் நம்ம கதை கேட்குற ஆர்வத்தால தான் இயங்குது. மனசுக்குள்ள நீங்க எல்லாம் கொட்டிகிட்டே இருக்கணும். எல்லாரும் சேர்ந்து ஒரே குரலில் உம் என்றார்கள். குவாக் குவாக் என்று கதைடாஸ்கோப்பிலிருந்து சத்தம் வந்தது. வாங்க பார்க்கலாம். அட அடுத்த கதை. கதைடாஸ்கோப்பில் குவா குவா கதையை நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.